பெரியார் மாதிரி மற்ற விஷயங்கள் இருக்க முடியாது என்னால, இந்த ஒரு விஷயத்தில் இருக்க முடியும். டெல்லியை பற்றி சொல்லுகிறார். உனக்கு எனக்கு என்னடா உறவு? 1500 2000 கல்லுக்கு அப்பால் இருக்கக்கூடிய உனக்கு எனக்கு என்ன தொடர்பு? நீ வேறு, நான் வேறு. சோனியா இயக்குகின்ற காங்கிரஸ் எப்படியாவது பெரியாருடைய கனவை நனவாக்கி விட வேண்டும் என்று கச்சை கட்டி கொண்டு வேலை செய்கிறது. உலகத்துல எந்த அணை இவ்வளவு வலுவா இல்ல. 7 ரிக்டர்ஸ் பூகம்பம் வந்தாலும் இடியாது. 5 ரிக்டர்லயே அங்க இருக்கக்கூடிய குமிழி சுத்தி இருக்க எல்லாமே இடிஞ்சு கீழே விழுந்துரும். முல்லை பெரியாறு அணை பென்னிக்கு கட்டி அணை நிற்கும். எங்கள் மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையை உடைப்பதற்கும் எங்களுக்கு உரிமை உண்டு என்று எவ்வளவு திமிரோடு சட்டம் போட்டது மட்டுமல்ல, இதை எந்த கோர்ட்டும் விசாரிக்க அதிகாரம் இல்லை என்று சட்டம் போட்டானே, மத்திய அரசு என்று இருக்கிறதா? அந்த சட்டம் செல்லாது என்று கூறியதா? தடுத்ததா? பன்சல் சொன்னாரா? தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கிறேன்னு சொன்னா அணையை கட்டிக்கிறா என்ன பிச்சை கேட்கிறோமா நாங்க? 999 வருஷம் எங்களுக்கு உரிமை இருக்கு. அணை உடைந்தால் இன்றைக்கு இந்த தியாகராய நகரில் எங்கள் பாட்டன் பிரகடனம் செய்த தியாகராய நகர் என்று சொல்கிறேன், இந்தியா துண்டு துண்டாக உடையும். உடைப்போம் என்று நானே பேசுவேன். என்ன கேஸ் வேணும் போட்டு பார்த்துக்கோ. பெரியார சொல்ற தகுதி வேணும். பெரியார சொல்லணும்னா பெரியார் மாதிரி இருக்கணும். நெருப்போடு விளையாடாதே. மத்திய அரசுக்கும் கேரள அரசுக்கும் எச்சரிக்கை செய்கிறோம்.